Bear Grylls முதுகு எலும்பு மூன்றாக உடைந்து மறுபடியும் எழுந்து நடக்கவே முடியாது என மருத்துவர்கள் கைவிரித்த ஒரு மனிதன். உயிர் பிழைப்பதே கடினம் எனச் சொன்ன மருத்துவர்கள் விபத்து நடந்து 18 மாதங்களே ஆன நிலையில் Everest சிகரத்தில் ஏறி சாதனை படைக்கிறார். இளம் வயதில் Everest சிகரத்தை எட்டிப் பிடித்தவர்களுள் இவரும் ஒருவர். இதற்காக கின்னஸ் புத்தகத்திலும் இடம் பிடித்தார். அடர்ந்த அமேசான் காடுகளாக இருந்தாலும் சரி, வெயில் வாட்டி எடுக்கும் சஹாரா பாலைவனமாக இருந்தாலும் சரி, நான்கு பக்கமும் தண்ணீர் மட்டுமே சூழ்ந்துள்ள தனி தீவாக இருந்தாலும் சரி, மனிதன் வாழவே முடியாது எனும் இடத்திலும் வாழ்ந்து காட்டும் அசாத்திய மனிதன். மாறிக்கொண்டே இருக்கும் உலகில் நாம் தொடர்ந்து பயணிக்கும் போது ஏற்படும் நம்பிக்கை மற்றும் உத்வேகம்தான் Bear Grylls. இது வெறும் பெயரல்ல, சாகசங்களின் பிறப்பிடம். பிரிட்டனை சேர்ந்த Bear Grylls ஒரு முன்னாள் இராணுவ வீரர். பிரிட்டன் இராணுவத்தின் சிறப்பு அதிரடி படையில் விமானப் பிரிவில் பணியாற்றியவர். உலகளாவிய சாகசக்காரர், ஊக்கமளிக்கும் பேச்சாளர், தொலைக்காட்சி தொகுப்பாளர் மற்றும் எழுத்தாளர். Discovery சேனலில் ஒளிபரப்பாகும் மேன் வர்சஸ் வைல்ட் நிகழ்ச்சியின் நாயகன் இவர்தான். தனது சிறு வயதிலிருந்தே சாகசங்களின் மீது அதிக ஈடுபாடு கொண்ட Bear Grylls மலையேற்றம், குதிரையேற்றம், பாராமோட்டரிங், நீச்சல், ஸ்கை டைவிங், கராத்தே, வில்வித்தை, யோகா, பூமராங் வீசுவது, விமானம் ஓட்டுவது, படகு செலுத்துதல் என அத்தனை கலைகளும் கற்றுத் தேர்ந்தவர். இயற்கையை ரசித்தல், ஊர் சுற்றுதல், சாகசமான நிகழ்வுகளை செய்தல் என இயற்கை சவால் மிகுந்த இடங்களில் சிக்கி உயிருடன் தப்புவதற்கான உயிர் வாழும் திறன்களை வெளிப்படுத்தியதன் மூலம் உலகளவில் இவருக்கென கோடிக்கணக்கான ரசிகர்கள் உண்டு. இவரின் மேன் வெர்சஸ் வைல்ட் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக அமெரிக்க அதிபர் ஒபாமா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். பியர் கிரில்ஸின் தனிப்பட்ட அனுபவங்கள் மற்றும் அவர் வழியில் கற்றுக்கொண்ட பாடங்கள் பற்றிய நுண்ணறிவுகள் குறித்து புத்தகங்களாகவும் வெளியிட்டுள்ளார். முதுகு உடைந்த நிலையில் அப்படியே இருந்துவிடாமல் இப்போதும் பல சாகசங்களை செய்ய பயிற்சியும் முயற்சியும் எடுத்துக்கொண்டு இருக்கும் Bear Grylls சாகசங்களின் பிறப்பிடம்.